உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கும்ப லக்ன ராசி நேயர்களே, இந்த சிறப்பு பார்வையாகப்பட்டது நீங்க கும்ப லக்கணமும் என்ன ராசி, கும்ப லக்கணம் கும்ப லக்கணம் வரும், கும்ப லக்கணம் மீன ராசியும் வரும், மேச ராசியும் வரும், இந்த மாதிரி எல்லாமே வரும். புரியுதுங்களா? ஏன்னா நிறைய பேர் புதுசு புதுசாக வந்து அவங்கள வந்து உள்ளே வந்திருக்கீங்க. என்னுடைய பழைய வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு என்னென்ன பண்ணியிருக்கேன்னு தெரியாது. அதனால் என்னுடைய பிளேலிஸ்ட்லாம் உங்கள் லக்கணம் உங்கள் ராசி போட்டிங்கன்னா ஒரு 70-80 வீடியோஸ் இருக்குது. அதில் ஒரு 20 வீடியோஸாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அந்த அஸ்ட்ராலஜியை எளிதில் புரிஞ்சுக்கிறதுக்கு என்னுடைய நம்பருக்கு கூப்பிடுங்க, 9842208655. இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்கள் லக்னம் ராசி ரெண்டையும் அனுப்புனீங்கன்னா உடனே பிளேலிஸ்ட் நான் அனுப்பி வைக்கிறேன். ஏன்னா ஒரு நிகழ்ச்சியாகப்பட்டது உங்களை பலப்படுத்த வேண்டும், வளப்படுத்த வேண்டும். தேவையில்லாமல் ஆசை வார்த்தைகளை அள்ளி வீசிவிட்டு இது கிடைக்கும் அது கிடைக்கும் அடுத்த வாரத்தில் கிடைக்கும் என்றெல்லாம் உட்கார்ந்திருந்தால் வாழ்வில் நீங்கள் எவ்வாறு வெற்றி பெறுவது? உங்களை பலப்படுத்த வேண்டும், உங்களை சிறப்பாக்கி கொள்ள வேண்டும், உங்களை சிறப்பு செய்ய வேண்டும். இதுதான் என்னுடைய நோக்கம். புரியுதுங்களா? இப்போ கும்ப லக்கணம் கும்ப ராசி எப்படி இருக்கும்? இந்த வீடியோ ஒரு 15-20 நிமிஷம் தான், அதுக்குள்ளார பேசணும். விளக்கமாக எதிர்காலத்தில் உங்களுக்கு நிறைய வீடியோ கொடுக்கலான் இருக்கேன். இப்போ கும்ப லக்கணம் கும்பராசி, அந்த ஆதிபத்தியத்தில் ஆறாம் ஆதிபத்தியம் லக்னத்தில். எனக்கு தெரிஞ்சு கும்ப லக்கணம் கும்ப ராசிக்காரர்கள் அந்த திசைகள் வந்தால் கடனை எதிர்கொள்வார்கள். புரியுங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா குருவோட நட்சத்திரம் பூரட்டாதியில் பிறக்கணும். அதுக்கப்புறம் சனி புதன் கேதுன்னு சந்திரன் திசையே வராது. ரைட். இப்போ இது லக்னத்துக்கு அதிபதி யார்? சனி. கும்ப லக்கணம் பிளஸ் கும்ப லக்கணம், சனி பிளஸ் சனி. அப்போ உழைப்பு உழைப்பு உழைப்பு, உழைப்பால் மட்டுமே உயர்வடையக்கூடியவர்கள், நல்ல ஆழ்ந்த சிந்தனை உடையவர்கள். சில நேரங்களில் தடுமாற்றங்கள் ஏற்படும், முடிவுகள் எடுக்க முடியாது. இருந்தாலும் இந்த கும்ப லக்கணம் கும்பராசி உழைப்பின் அடிப்படையில் உயர்வை உறுதி செய்கிறது. அப்போ உழைப்பு, கடுமையான உழைப்பு. அடுத்தது மீன ராசி. பொதுவாக கும்ப லக்கணத்துக்கு அதிபதி சனியாகவும் ராசிக்கு அதிபதி குருவாகவும் வருவதால் இவரிடம் எப்பொழுதுமே இரட்டை குணங்கள் உண்டு.
ஒன்று, கும்பலக்கணம் வேலை செய்தால் எதையும் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டார்கள். நல்லா யோசிச்சு தான் முடிவு எடுப்பார்கள். அவ்வளோ தீவிரத்தன்மை உடையவர்கள். மீன ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே மேலோட்டமான சிந்தனைகள் உடையவர்கள், குழப்பவாதிகள், முடிவை எடுக்க முடியாதவர்கள். இரண்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பதால் சில நேரங்கள் உங்களுக்கு பேச்சில் தடுமாற்றங்கள் ஏற்படும். பேசுவதற்கு முன்பு ஒரு பேப்பரில் எழுதி வைத்துக்கொண்டு நல்ல நீட்டாக தெளிவாக யோசித்து அதன் பிறகு வாக்குறுதிகளை கொடுக்கணும். அதே ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருந்ததுனால் பொதுவாக உங்கள் லக்னத்திற்கு கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய, அதிகமாக கடன் மூலமாக உங்களுக்கு வந்துட்டு செலவினங்கள் வாங்கி செலவு பண்ணுறதுக்கு ரெண்டுல சந்திரன் இருக்கும் பொழுது சேமிப்பிலையும் பேச்சிலையும் கவனம் தேவை. அதாவது வாக்குறுதி, வாக்கில் கவனம். இது வளர்பிறை தேய்பிறை சந்திரனா என்பது உங்கள் ராசியை பார்க்க வேண்டும், ஜாதகத்தை பார்க்க வேண்டும். கும்ப லக்னத்தும் வந்து ரொம்ப ஆராய்ச்சி நிபுணத்துவம் வாய்ந்தது கும்ப லக்கணம். கும்ப லக்கணம் எப்போதுமே ஒரு விஷயத்தை பல ஆங்கிளில் பிரித்து பிரித்து பார்க்கறது. நீங்கள் லக்கணமாக இருந்தீங்கன்னா அப்படிதான் இருப்பீங்க. ராசியாக இருந்ததுன்னா இந்த ராசியாக நம்ம செயல்படுவோம், லக்கணமாகவும் செயல்படுவோம். புரிஞ்சுங்க. இப்போ மீன ராசியாக செயல்படும் பொழுது இந்த லக்கணத்துக்கு உண்டான அவ்வளோ ஒரு ஆராய்ச்சி இன்டெப்த்தாக உள்ளுக்குள்ளார போகிறத இது விரும்பாது. மீனம், மீனராசியினுடைய செயல்பாடுகள் எளிதில் ஒருவரை நம்புவது, எடுத்த உடனே ஒருத்தவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறது, உடனே வந்து ஏமாந்து போறது, இது மாதிரி இருக்கக்கூடிய மீனராசியை இந்த கும்பத்துக்கு பிடிக்காது. ஆக இது போன்ற இரண்டு எண்ணங்கள், இரண்டு அர்த்தங்கள் உங்களிடம் இருக்குமேயானால் என்னை பொறுத்தவரை இதில் வந்து வாக்கில் கவனத்தை நீங்க செலுத்தணும். சேமிப்பு, செலவு பண்றது எல்லாம் செலுத்தணும். பாருங்க, லக்னாதிபதி சனி, கும்ப லக்கணம், மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய். சனி செவ்வாய் தாங்க இந்த உலகத்துல எப்பொழுதுமே இன்டெப்தா எதா இருந்தாலும் இறங்கி பார்த்துடுறது. இவருடைய வேகம், இவருடைய விவேகம், இவருடைய சந்தேகம், அதை தீர்க்கக்கூடியவர் மேசம். அப்போ கும்ப லக்கணம் மேச ராசி நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்கிறது. பிரச்சனைகளை எதிர்கொண்டு அதற்கு முறையான தீர்வை லக்கணம் நல்ல சட்ட சிக்கல்லாம் உள்ள பூந்து ஆராய்ச்சி பண்ணி மேசராசி எதா இருந்தாலும் பார்த்துடலாம், தைரியமா வா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தைரியத்தை வரவழைக்கிறது. இவங்க தைரியமானவங்களாக இருப்பாங்க. தைரியம். கும்ப லக்கணம் ரிஷபராசி. ரிஷபம் எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நல்ல ஸ்டேட்டஸாக இருக்கணும், கௌரவமாக இருக்கணும். ஸ்திர லக்கணம், ஸ்திர ராசி. ஸ்திர லக்கணம் கும்பம், ஸ்திர ராசி ரிஷபம். லக்கண அதிபதிக்கும் ராசி அதிபதிக்கும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் உண்டு. ரெண்டு பேருக்குள்ளார ஒரு நல்ல ஒரு அறிதல், புரிதல், தெளிதல் இருக்கும். இந்த மாதிரி உள்ளவர்கள் யாரிடம் போய் கை கட்டி நிற்கணும்னோ, ஒருத்தவங்களை போய் காக்கா பிடிக்கிறதோ ஜால்ரா போடுறதோ அதெல்லாம் இல்லை. ஸ்ட்ராங்காக இருப்பாங்க.
எதுலேயும் குழப்பிக்க மாட்டாங்க. 4ஆம் இடத்துல சந்திரன் உச்சம். ஆக நல்ல ஒரு அழகான வீடு, வாகனம், கார், இப்படியெல்லாம் நிறைய ஈடுபாடுகள் இருக்கும். இது வந்து ஒரு நல்ல ஸ்டேட்டஸ், நல்ல ஒரு அந்தஸ்தான அமைப்பு. கும்ப லக்கணம் மிதுன ராசி எப்படி இருப்பாங்க சார்? நல்ல கற்பனைவாதிகள். பொதுவாக ஐந்தில் சந்திரன், ட்ரீம், கனவுகள். உங்க கும்ப லக்கணத்துக்கு அந்த 5ஆம் இடம் அதிபதி புதன், நட்பு கோள்கள், இது மாதிரி இருக்கிறவங்க எதுவுமே நல்லா பிளான் பண்ணி கரெக்டாக காய் நகர்த்துவீங்க. திட்டம், நினைத்ததை அடைதல். ஆக நல்ல திட்டமிட்டு செயல்படக்கூடியவர். உங்களுடைய 5ஆம் பாவக கனவுகள் பலிதமாகும். ஆக கனவு மெய்ப்பித்தல், கனவு ஸ்திரலக்கணம் உபயராசி, அங்கே ஜனவசியம் இருக்கும் மிதுனத்துக்கு. கும்பம் எப்போதுமே ரிசர்ச் ஓரியன்ட், நல்லா ஆராய்ச்சி பண்ணும், ப்ரோக்ராமிங் கரெக்டாக பண்ணக்கூடியது மிதுனம். ஆக திட்டங்கள், பல திட்டங்களை தீட்டுறது கும்பம். ஆக இது நல்ல அமைப்பு. கும்ப லக்கணம், சாரி, அதாவது வந்து கும்ப லக்கணம் ராசி வந்துட்டு கடகம். இது ஒரு விதமான முரண்பாடுகளை ஏற்படுத்துது. நான் அவங்களோட நிறைய பழகியிருக்கேன். பட் சக மனிதர்களோட ஒரே மாதிரி அவங்க இறங்கி வர்றதில்லை. அப்போ சந்திரன் பிளஸ் லக்னம் ரெண்டும் சஷ்டாஷ்டகம். அவர் வந்து நினைச்சாருன்னா அதே அடுத்தவங்களுக்கு போய் வழியை போய் உதவி செஞ்சு மாட்டிக்குவார். அவர் மாட்டினதும் இல்லாமல் அவர் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணத்துல அவரும் போய் மாட்டிக்குவார், மற்றவங்களையும் மாட்ட விட்டுருவார். இது மாதிரி இருக்கக்கூடியவர்கள் கும்ப லக்னம் கடக ராசிக்காரர்கள் எதிரிகளிடம் எப்பொழுதும் கவனமாக இருக்கணும். எதிரிகளிடம் கவனம். ஏன்னா உங்க கும்ப லக்கணம் நல்ல பல்வேறு விதமான திட்டங்களை தீட்டுது. இதே மிதுன ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா அதை கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துருவீங்க. இங்க கடக ராசி சில முரண்பாடுகளை உருவாக்குது. சரிங்களா? இது வந்து எச்சரிக்கை, கவனம். எதிராளிகிட்ட கவனமா இருக்கணும். ஏமாந்து போயிடுவோம், அல்லது நீங்க அவங்க அடுத்தவங்களை ஏமாத்துற மாதிரி ஆயிடும். கும்ப லக்கணமும் சிம்ம ராசியும், சிம்மம் எப்போதுமே ஒரு லக்னம் அதிபதி வந்து சனி, ராசிக்கு அதிபதி சூரியன், ரெண்டுமே ஆப்போசைட்டு தான். பட் ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அவங்க சமசப்தமாக இருப்பாங்க. ஏழாம் பாவகம். இதே மகரமும் சிம்மமும் பல்வேறு விதமான பிரச்சனைகளை எதிர்கொள்ளுது. அது நேற்று போட்டிருந்தோம், மகர லக்கணமும் சிம்ம ராசியும். ஆனால் கும்ப லக்கணம் ஸ்திர லக்கணம், ஸ்திர ராசி சிம்மம், இவங்களுக்குள்ளார ஒரு நல்ல ஒற்றுமை இருக்கும். லக்கணம் நினைப்பதை ராசிநாதன் செய்து முடிப்பார். லக்கணம் போடக்கூடிய திட்டங்களை நல்ல ஆராய்ச்சி பூர்வமான திட்டங்களை தீட்டக்கூடியது கும்பலக்கணம். அதை சிம்மம் வந்து கரெக்டாக பாயிண்டாக கொண்டு போய் செய்வார். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல். கும்பலக்கணமும் கடகராசியும் சரியான புரிதல், அவங்கள புரிஞ்சுக்க முடியாது. இதே சிம்ம ராசியா இருந்தாங்கன்னா எளிதில் இவங்களை புரிஞ்சுக்கலாம். இவங்களுக்கு வந்து இவங்களுடைய ஃபாஸ்ட் பிடிக்காது. ஒரு வேலை உடனே முடிச்சாகணும். யாரு? கடகராசி. இவங்க இரு பொறு, நல்லா நிதானிக்கணும்னு சொல்லுவாங்க. இதே கும்ப லக்கணமும் சிம்ம ராசியும் இவர் நிதானமாக போடக்கூடிய ஒரு ப்ரோக்ராமை மிக சிறப்பாக நிதானமாக செஞ்சு வெற்றிகரமாக முடிச்சிருவாங்க. இவங்க தடுமாறிடுவாங்க. இதுதான் வித்தியாசம். நிறைய பார்த்துட்டேன் கும்ப லக்கணமும் கடகராசியும். சரிங்களா? அடுத்தது கன்னி. இந்த கன்னி ராசி லக்ன சஷ்டாஷ்டகம், பட் அனுகூல சஷ்டாஷ்டக வர்க்கம். அதனால பிரச்சனை இல்லை. உங்க லக்னாதிபதி நினைக்கிறதெல்லாம் அந்த ரகசியமாக நினைக்கணும், ரகசியமா ஒரு செயலை செய்யணும் பொழுது உங்க ராசி என்ன செய்யுது, பப்ளிசிட்டி பண்ணிடுது. அதனால பல விஷயங்கள் நீங்கள் ரகசியமாக செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அது இந்த கன்னி ராசி என்ன செஞ்சிருது, வெளிப்படைத்தன்மையோட இருந்து நம்ம பேட்டனை அடுத்தவன் பயன்படுத்திக்குவான். உதாரணமா இவங்க கும்ப லக்கணம் கன்னி ராசி, ஒரு ஒர்க்கை ஒரு ப்ராடக்ட் நிறுவனத்தில் ஒர்க் பண்றீங்க, நீங்க எல்லாமே நீங்க நல்லா கரெக்டாக பண்றீங்க, எல்லாமே சிறப்பாக செய்றீங்க. கடைசியில் இன்னொருத்தர் வந்து என்ன செய்யறாரு, அதுக்கு அந்த பேட்டனை பிடிச்சி அதை அவரு தான் பண்ணது மாதிரி செஞ்சு அதுக்கு உண்டான அவார்டு அண்ட் ரிவார்டு அவர் வாங்கிட்டு போயிடுவார். இதே கும்ப லக்கணம் சிம்ம ராசிகிட்ட பண்ண முடியுமா? கும்ப லக்கணம் சிம்ம ராசிங்கிறது ஸ்திரம் பிளஸ் ஸ்திரம் கரெக்டாக இருக்கும். இது ஏமாந்து போகக்கூடிய ராசி. அப்போ கும்ப லக்கணம் கடகராசி எப்பொழுதுமே அடுத்தவங்கள்ட்ட போய் ஏமாந்து விடுவார்கள். ஏமாற்றம்.
இதாங்க உங்களுக்கு எப்போதுமே கும்ப லக்கணம் அதிபதி இந்த துலாத்துல போய் உச்சமாவார். கும்ப லக்கணமும் துலாம் ராசிக்காரனும் மிக சிறந்த புகழையும் முன்னேற்றங்களையும் அதே மாதிரி சகல பாக்கியங்களையும் எல்லாமே அடையக்கூடிய அமைப்பு. ஆக நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்கள் இவர்கள். எப்போதுமே புகழை விரும்பக்கூடிய, புகழை அடையக்கூடிய நல்ல ஒரு பாக்கியவான்களாக, பாக்கியத்தை அடையக்கூடியவராக இருப்பார். பாக்கியம் இவங்க ப்ரோக்ராமிங் சிஸ்டமேட்டிக்லாம் நல்லா இருக்கும். கும்ப லக்கணம் விருச்சிக ராசி இவங்களுடைய அமைப்புகள் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்போதுமே பத்தில் சந்திரன் வளர்பிறை தேய்பிறைன்னு இருக்கு. ஆக லக்னாதிபதி அந்த விருச்சிக ராசிக்கு சப்போர்ட் பண்றது இல்லை, விருச்சிக ராசிக்கு அதிபதி லக்னத்துக்கு சப்போர்ட் பண்றது இல்லை. தொழில் வகையில குழப்பம். அப்ப காரிய விக்கணும், காரியங்கள் நமக்கு கரெக்டா நடக்க மாட்டேங்குது அப்படின்னு தடுமாற்றங்கள் ஏற்படும். அப்ப காரியத்துல நஷ்டம், காரிய நஷ்டம். இதுக்கெல்லாம் ஒவ்வொரு வழியில தான் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் பெரிய வீடியோவா போடணும். இப்போ உள்ள வரக்கூடிய வருங்கால சந்ததிகள்லாம் அவ்வளோ நேரம் பார்க்கறது இல்லை. அதனால எல்லாம் ரீல்ஸுங்கிறாங்க, அதே மாதிரி ஷார்ட்ஸுங்கிறாங்க. ஒரு ஜோதிடத்தை ஒரு மணி நேரம் கூட பேசலாம். அதனால இந்த மாதிரி பத்தில் சந்திரன் இருக்கிறது, வளர்பிறை தேய்பிறை எல்லாம் அப்புறம் சொல்றேன். ஆக அடுத்தது தனுசு ராசி. இந்த தனுசு ராசி தான் எப்பொழுதுமே லக்னத்திற்கு லாபத்தை தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு அமைப்பு. அது லாபாதிபதி வீடு கொடுத்த கிரகம் யாருன்னா அந்த குரு. லக்ன அதிபதி சனியினுடைய திட்டங்கள், அவருடைய திட்டங்களை எல்லாம் இந்த குரு என்ன பண்ணுவார், கரெக்ஷன் பண்ணுவார். நாம போற ரூட்டு வந்து தவறு அப்படின்னு கரெக்ஷன் பண்ணி பண்ணுவார். ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து லாபம். அதுக்கு அடுத்தது நிறைய நான் பார்த்த வகையில அந்த கும்ப லக்கணம் மகர ராசி, லக்னாதிபதியும் சனியே, ராசிக்கு அதிபதியும் சனி. இவர்கள் உழைப்பு அடுத்தவங்களுக்கு பயன்படக்கூடியவர்கள், பல தூர தேசங்கள், வெளிநாடுகள் இங்கெல்லாம் செல்லக்கூடியவர்கள். லக்னாதிபதி பிளஸ் ராசியாதிபதி ரெண்டுமே அடுத்தவங்களுக்கு பேட்டர்ன் போடக்கூடியவர்களாக இருப்பீங்க. உங்களுடைய உழைப்பு தான் அடுத்தவங்களுக்கு பயன்படும். உங்களுடைய உழைப்பு தான் எல்லோருக்கும் ஒரு வழிகாட்டியாக இருக்கும். ஒரு செல்ஃபிஷாக உங்களால் ஒரு அடைய முடியாததை அடுத்தவங்க அடையிறதை பார்த்து தான் நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அதற்காக தான் உங்களை தியாகத்தினுடைய மொத்த உருவம் என்றார்கள். ஆக மகர லக்கணம் கும்பராசி, கும்ப லக்கணம் மகர ராசி ரெண்டுமே உழைப்பாளர் சமுதாயமாக இருக்கும். என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை உங்க மேலான கருத்துக்களை எழுதுங்க. இன்னும் அடுத்தடுத்து நிறைய வீடியோக்களில் லக்னம் ராசி சம்பந்தப்பட்டதில் நாம் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நன்றி, வணக்கம்.